அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தமிழ் இலக்கியா. நான் தற்போது தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் அருகே உள்ள கணபதிப்பட்டி காலனியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ராஜாராம். அவருக்கு தற்போது 30 வயதாகிறது. என் கணவர் ஒரு கட்டிட தொழிலாளி. எங்களுக்கு 3 குழந்தைகள் உள்ளது. நான் 3 குழந்தைகளின் தாய் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு நான் இளமையாகவும் அழகாகவும் பார்ப்பதற்கு கல்லூரி மாணவி போல இருப்பேன். நாங்கள் காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டோம். என் கணவனான ராஜாராமுடைய சொந்த ஊர் கோவை. அவனுடைய அம்மாவுடைய ஊர் தான், அதாவது என்னுடைய மாமியாரின் ஊர் தான் கணபதிப்பட்டி காலனி. என் மாமியார் அடிக்கடி அவருடைய சொந்த ஊருக்கு வந்து செல்வார். அப்போது ராஜாராமும் அவருடைய அம்மாவுடன் வந்து சென்றார். அப்போதுதான் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் காதலாக மாறியது. எங்களுடைய காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்தது. அப்போது ராஜாராமுடைய அம்மா இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கவில்லை. ஆனால் அவருடைய அப்பாவோ இதற்கு சம்மதித்து விட்டார். நாங்கள் பார்த்தால் கூட இந்த அளவுக்கு அழகான ஒரு பெண்ணை பார்த்திருக்க முடியாது, அதனால் நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி என் மாமியாரை பேசி அவருடைய மனதை மாற்றி இந்த திருமணத்தையும் செய்து வைத்தார். திருமணத்துக்கு பிறகு என்னுடைய கணவர் கோவையில் வேலை செய்து கொண்டு இருந்தார். நான் மட்டும் இங்கு கணபதிப்பட்டி காலனியில் வசித்து வந்தேன். வாரம் வாரம் என்னுடைய கணவர் கோவையிலிருந்து கணபதிப்பட்டிக்கு வந்து சென்று கொண்டிருந்தார். இப்படியே வருடங்களும் ஓடியது. எங்களுக்கும் 3 குழந்தைகளும் ஆகிவிட்டது. அதன் பிறகு 3 குழந்தைகளையும் வளர்க்க சிரமமாக இருந்ததால் நானும் வேலைக்கு செல்கிறேன் என்று என் கணவனிடம் சொன்னேன். என் கணவனும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு நானும் ஒரு துணிக்கடையில் வேலைக்கு சென்று வந்தேன். காலையில் வேலைக்கு சென்றால் இரவு 7-8 மணிக்கு தான் நான் வீடு திரும்பினேன். இந்த விவகாரம் கொஞ்ச நாளுக்கு பிறகுதான் என் மாமியாருக்கு தெரிய வந்தது. இதை அறிந்த அவர் அதிர்ச்சியடைந்தார். உடனே அவருடைய என் கணவனான ராஜாராமை திட்டவும் செய்தார். எதற்காக உன்னுடைய மனைவியை நீ வேலைக்கு அனுப்புகிறாய்? அவர் என்னடானா காலையில் வேலைக்கு சென்றால் இரவு 7-8 மணிக்கு தான் வேலைக்கு விட்டே வருகிறார். உன் மனைவி வேறு அழகாக இருக்கிறாள். அவர் வெளியே சென்று வந்தால் யாருடனாவது அவளுக்கு பழக்கம் ஏற்படும். அதனால் குடும்பம் சீரழிந்துவிடும். எதற்காக என்னை கேட்காமல் உன்னுடைய மனைவியை நீ வேலைக்கு அனுப்பினாய் என என் கணவனிடம் கடுமையாக சண்டையும் விட்டார். அப்போது என் கணவனோ, எங்களுக்கு போதிய வருமானம் இல்லை, 3 குழந்தைகளும் ஆகிவிட்டது, அதனால் தான் என்னுடைய மனைவியை நான் வேலைக்கு அனுப்புகிறேன் என்றும் சொன்னான். அப்போதென்றால் நீ சம்பாதிக்கும் பணத்தை நீ என்னதான் செய்கிறாய்? குடித்து தேவையில்லாத ஏதாவது விஷயத்தில் நீ வந்து போதை சம்பந்தமான விஷயத்தில் உன்னுடைய காசை எல்லாம் நீ செலவழிக்கிறாயா எனவும் சண்டையிட்டார். அப்போதுதான் என் கணவன் ஒரு விஷயத்தை அவனுடைய அம்மாவிடம் சொன்னான். அதாவது எனக்கு மேக்கப் செய்யக்கூடிய, தன்னை அழகுபடுத்தி கொள்ள ஆசை இருப்பதாகவும் அவன் சொன்னான். என் மனைவி தன்னை இளமையாகவும் அழகாகவும் வைத்து கொள்ளவே அதிகமான பணத்தை செலவழிப்பதாகவும், நான் சம்பாதிக்கும் அதிகமான பணம் அவள் இதுக்காகவே செலவழிப்பதாகவும் கூறினான். இதை கேட்ட என்னுடைய மாமியார் அதிர்ச்சி அடைந்தார். மூன்று குழந்தைகளுக்கு தாயான பிறகு என்ன அழகு வேண்டி கிடக்கிறது? எதற்காக இப்படி அவள் தேவையில்லாமல் பணத்தை வீணம் செய்கிறாய்? ஒழுங்காக நீ சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வைத்து அவளை ஒழுங்காக குடும்பம் நடத்த சொல் என சண்டையிட்டு உடனடியாக என்னை வேலைக்கும் செல்லக்கூடாது எனவும் வேலையை விட்டே நிற்க வைத்தும் விட்டார்.
அது மட்டுமல்ல, என் கணவனை இனி நீ கோவைக்கே வரக்கூடாது, எந்த வேலை கிடைக்கிறதோ அந்த வேலையை நீ உள்ளூரிலே இருந்தே, அதாவது கணபதிப்பட்டி காலனியிலே இருந்தே நீ செய், உனக்கு அந்த வருமானம் பத்தாது, வேறும் இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்பட்டால் என்னிடம் கேள், நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் உன் மனைவியும் வேலைக்கு செல்லக்கூடாது, நீனும் கோவை பக்கமே வந்துவிடக்கூடாது என திட்டி என் கணவனை கணபதிப்பட்டிக்கே அனுப்பி வைத்து விட்டார். அதன் பிறகு என் கணவன் என்னுடனேயே வசித்து இங்கு கிடைக்கக்கூடிய வேலைகளையும் செய்து வந்தார். வாழ வேண்டிய வயதில் இருவரும் பிரிந்திருப்பது சரியல்ல, உன் மனைவி தவறான வழிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புள்ளது, அதனால் நீ உன் மனைவியுடன் இருப்பதுதான் நல்லது என என் கணவனை அவர் கணபதிப்பட்டிக்கே அனுப்பி வைத்து விட்டார். அதன் பிறகு என் கணவர் கிடைக்கக்கூடிய வேலைகளெல்லாம் செய்து வந்தார். ஆனால் நான் என்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. நான் என்னை மேலும் அழகுபடுத்தி கொண்டுதான் இருந்தேன். என் கணவனும் எத்தனையோ முறை சொல்லியும் பார்த்தார். ஆனால் நானும் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் என் கணவன் இவளை திருத்தவே முடியாது என விட்டுவிட்டார். அதன் பிறகு அவர் சம்பாதிக்கும் பணம் போதவும் இல்லை. அவர் அம்மாவிடம் கேட்டு பணமும் வாங்கினாலும் கூட அந்த பணமும் பத்தவில்லை. அப்போதுதான் நான் என் கணவனிடம் சொன்னேன், நான் உங்கள் அம்மா சொன்னது போல காலையில் வேலைக்கு சென்றால் இரவு 8 மணி வரைக்கும் நான் வேலைக்கு செல்லவில்லை. காலையில் 9 மணிக்கு வேலைக்கு சென்றால் இரவு சாயந்தரம் 5 மணிக்கே வருமாறு ஏதாவது ஒரு வேலைக்கு செல்கிறேன். அதுவும் என்னை நான் அழகுபடுத்திக் கொள்ளதானே நான் அதிகமாக செலவு செய்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்கள். அதனால் நான் ஒரு பியூட்டி பார்லருக்கே நான் வேலைக்கு செல்கிறேன். அங்கு வேலைக்கு செல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து நான் என்னை அழகுபடுத்திக் கொள்கிறேன். அதன் மூலமாகவும் காசு மிச்சமாகும். நானும் வேலைக்கு செல்வதால் அதன் மூலமாகவும் வருமானம் கிடைக்கும் என நான் என் கணவனிடமும் சொன்னேன். நல்ல யோசித்து பார்த்த என் கணவன், நான் சொல்வது சரியாக தானே இருக்கிறது, வருமானத்துக்கு வருமானமும் வரும், தேவையில்லாமல் செலவுகளையும் மிச்சப்படுத்திக்கலாம், தன் மனைவியை அழகாக அழகுபடுத்திக் கொள்ள அந்த கடையில் இருக்கும் பொருட்களை கூட எடுத்து பயன்படுத்திக் கொள்வாள் என்று நினைத்து என்னை வேலைக்கு செல்லவும் அவர் மறுபடியும் சம்மதித்தார். இந்த விவகாரமானது அவருடைய அம்மாவுக்கும் தெரியாது. அதன் பிறகு நான் ஒரு பியூட்டி பார்லருக்கு வேலைக்கு செல்ல நான் முயற்சி செய்யும் போதுதான் பியூட்டி பார்லரில் வேலை செய்ய வேண்டுமானால் அதற்கு முன்பாக பயிற்சி எடுத்திருக்க வேண்டும் என்று தெரிய வந்தது. அதனால் நான் பயிற்சி எடுப்பதற்காக அரூரில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டி பார்லர் பயிற்சி மையத்திற்கு சென்றேன். அங்குதான் நான் சரவணகுமாரை சந்தித்தேன். சரவணகுமார் அங்குதான் வேலை செய்து வந்தார். அவர்தான் பயிற்சியும் அளித்தார். அவர் பியூட்டி பார்லரில் பயிற்சி அளிக்கும் போது என்னை தொட்டு தொட்டு பயிற்சி அளித்து கொண்டும் இருந்தார். அந்த தொடுதல் எனக்குள் ஒரு தீயை பற்ற வைத்தது. அந்த பழக்கமானது எங்களுக்குள் நாடுவில் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு சரவணகுமாரும் நானும் அடிக்கடி லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். சரவணகுமாருக்கும் சரி எனக்கும் சரி போதிய வருமானம் அதிகமாக இல்லை, குறைவான வருமானம்தான். இந்த பணத்தை வைத்து நாங்கள் லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருப்பது ரொம்ப கடினமாக இருந்தது. அதனால் நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்தோம். என் கணவனை எப்படியாவது மறுபடியும் கோவைக்கு அனுப்பிவிட்டால் என்னுடைய வீட்டுக்கே சரவணகுமாரை வர வைத்து அவருடன் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் நான் ஆசைப்பட்டேன்.
அதற்காக நானும் சரவணகுமாரும் சேர்ந்து என் கணவனை எப்படி மறுபடியும் கோவைக்கு வேலைக்கு அனுப்பலாம் என நாங்கள் ஒரு திட்டமிடவும் ஆரம்பித்தோம். எப்படியாவது என் கணவனை மறுபடியும் கோவைக்கே அனுப்பிவிட வேண்டும் என நாங்கள் முடிவு செய்து பல சூழ்ச்சிகளையும் செய்ய ஆரம்பித்தோம். நான் அடிக்கடி என் கணவனிடம் சண்டை போட்டு, வருமானம் பத்தவில்லை, நீங்கள் எப்படியாவது மறுபடியும் கோவைக்கு சென்று சம்பாதித்து வாருங்கள், மூன்று குழந்தைகள் ஆகிவிட்டது, குழந்தைகளை வளர்ப்பதே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என நான் அடிக்கடி அவரிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தேன். சரவணகுமார் சொல்லிதான் நான் இதை செய்து வந்தேன். ஆனால் என் கணவனோ முடியவே முடியாது, நான் இங்கிருந்து வெளியூருக்கு சென்று விட்டால் என் அம்மா என்னை கொன்னே போடுவாள், அவள் சொல்லிதான் என்னை அனுப்பினாள், எக்காரணத்தை கொண்டும் உன் மனைவி விட்டு நீ பிரிந்து வரக்கூடாது, வேறு எங்கும் நீ வேலைக்கு செல்லக்கூடாது, தினமும் இரவு உன் மனைவியோடு தான் நீ இருக்க வேண்டும் என சொல்லிதான் அனுப்பினார். ஆனால் நான் வேலைக்கு வேறு வெளியூருக்கோ அல்லது கோவைக்கோ நான் வெளி செல்லவே மாட்டேன் என என் கணவன் கூறிவிட்டார். இதையும் நான் சரவணகுமாரிடம் வந்து சொன்னேன். அதன் பிறகு நாங்கள் வேறு ஒரு திட்டத்தை தீட்டினோம். அதாவது பணம் தேவைக்காக நீ உங்கள் ஊரில் கந்து வட்டிக்கு அதிகமான வட்டிக்கு நீ பணத்தை வாங்கு, அதன் பிறகு உனக்கு வட்டிக்கு பணம் கொடுத்தவர்களெல்லாம் உன்னுடைய வீட்டில் வந்து தகராறு செய்வார்கள். அதனால் அதன் அவமானம் கருதி உன் கணவன் நான் வெளியூருக்கு சென்று வேலை செய்து சம்பாதித்து அந்த கடனை அடைக்க அவர் முயற்சி செய்வார். அப்போது அவர் வெளியூருக்கு கண்டிப்பாக வேலைக்கு சென்று விடுவார். நீ உனக்கு கந்து வட்டி கொடுப்பவர்களிடமிருந்து கடனை வாங்கு என்றும் சொன்னான். அவன் சொன்னது போலவே நானும் கடனையும் வாங்கினேன். அதே போல அவர்களும் வந்து என்னுடைய வீட்டில் வந்து தகராறும் செய்தார்கள். அப்போது என் கணவன் அவர்களிடம், என்னிடம் கேட்காமல் என் மனைவிக்கு நீங்கள் எப்படி கடன் கொடுக்க முடியும்? இப்படி கொடுத்ததே முதலில் தவறு. இப்போ என்னுடைய வீட்டுக்கு வந்து நீங்கள் எப்படி சத்தம் போடலாம், எப்படி கத்தலாம்? கொடுப்பதற்கு முன்னாடி என்னிடம் ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கக்கூடாதா? நான் என்ன வெளியூரில் இருக்கிறேன்? நான் உள்ளூரில் தானே இருக்கிறேன். தினமும் நீங்கள் என்னை பார்க்க தானே செய்கிறீர்கள். அப்போது என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கலையே என்று அவர் சண்டையிட, ஒரு கட்டத்தில் சரி, உன்னால் எப்போ முடியுமோ அப்போது தா என அவர்களும் கூறிவிட்டனர். நாங்கள் இப்படி இரண்டு திட்டத்தையும் தீட்டினோம். ஆனால் இரண்டு திட்டமே தோல்வியடைந்தது. நான் என் கணவனிடம் முதலில் சண்டையிட்டு பார்த்தேன், அவர் செல்லவில்லை. வட்டிக்கு அதிகமாக பணத்தை வாங்கி கந்து வட்டிக்காரர்கள் மூலமாக ஒரு பிரச்சனையை உண்டாக்கினேன். அதிலும் அவர் சுதாரித்து கொண்டு அவர் வெளியூருக்கும் செல்லவில்லை. அதனால் வேறு வழியின்றி எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கணவனை தீர்த்து கட்டுவதுதான் ஒரே வழி என நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக என்னுடைய காதலனான சரவணகுமாருக்கும் என் கணவனான ராஜாராமுக்கும் ஒரு நட்பை ஏற்படுத்த நான் முடிவு செய்தேன். அதன் பிறகு சரவணகுமாரை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து இவர் என்னுடன் வேலை செய்பவர் என நான் என் கணவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தேன். என் கணவனுக்கு மது அருந்தும் பழக்கம் உள்ளதால் சரவணகுமார் என் கணவனை அழைத்து சென்று ஒன்றாக இருவரும் மது அருந்தவும் ஆரம்பித்தனர். அதன் பிறகு அவர்களுக்குள் நட்பும் ஏற்பட்டது. கொஞ்ச நாள் போகட்டும் என நாங்கள் பொறுத்திருந்தோம். இவர்களுக்குள் சகஜமான ஒரு நட்பும் ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் வகுத்த திட்டத்தை அரங்கேற்ற அந்த நாளும் வந்தது. அன்று இரவு நான் என் கணவனுடன் கடுமையாக சண்டையிட்டேன். எங்களை சமாதானப்படுத்துவதற்கு போல் என் காதலனான சரவணகுமாரை என்னுடைய வீட்டுக்கும் அழைத்தேன்.
வந்தவர் என்னை சமாதானம் செய்வது போல என் கணவனை சரி வாங்க வாங்க நம்ம வெளியே போகலாம் என்று அழைத்தும் சென்றார். அதன் பிறகு அவர்கள் அரூருக்கு சென்று இருவரும் மது அருந்தினர். அப்போது என் சரவணகுமார் என் கணவனுக்கு போதை அதிகமாகும் அளவுக்கு மதுவை வாங்கி வாங்கி கொடுத்தான். என் கணவனும் அதிகமாக மதுவை குடித்து நிலை தடுமாறி நடக்க முடியாத அளவுக்கு வந்துவிட்டார். அதன் பிறகு சரவணகுமார் என் கணவனை அவருடைய பைக்கில் ஏற்றிக்கொண்டு ஆள் நடமாட்டம் இல்லாத ஏதாவது ஒரு மறைவான இடத்தில் வைத்து என் கணவனை கொலை செய்ய பல இடங்களில் அவர் சுற்றி சுற்றி வந்தார். அப்படி வந்தும் கூட எங்களுக்கு ஒரு சரவணகுமாருக்கு சரியான ஒரு இடம் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் சரவணகுமார் கல்லடைப்பட்டிக்கே சென்று விட்டார். அங்கு இருந்த ஒரு பஸ் நிலையம் அருகே திடீரென என் கணவன் எனக்கு வாந்தி வருவதாக சொல்லி பஸ் ஸ்டாண்டு அருகிலேயே வாந்தி எடுத்து கொண்டிருந்தார். அதன் பிறகு இனி என்னால் எங்குமே வர முடியாது என்று அந்த பஸ் ஸ்டாண்டிலேயே படுத்து மயங்கிவிட்டார். உடனடியாக இது குறித்து சரவணகுமார் எனக்கு ஃபோன் செய்து இந்த தகவலை சொன்னான். உன் கணவனை இதுக்கு மேல் அவர் எங்கும் வர முடியாது, அவன் வாந்தி எடுத்து மயங்கிய நிலையில் பஸ் ஸ்டாண்டில் படுத்திருக்கிறான் என்று சொன்னான். அப்போதுதான் சரி பஸ் ஸ்டாண்டில் தானே படுத்து கிடக்கிறான், அக்கம் பக்கத்தில் யாராவது வருகிறார்களா என்று பார், யாரும் வரவில்லை என்றால் ஒரு பெரிய கல்லை தூக்கி அவனுடைய தலையில் போட்டுவிட்டு நீ அங்கிருந்து சென்றுவிடு என கூறினேன். உடனே சரவணகுமாரும் சரி என்று சொல்லி அருகில் இருந்த ஒரு பெரிய கல்லை தூக்கி என் கணவனின் தலையில் போட்டு அவரை துடிக்க துடிக்க கொலை செய்துவிட்டு அங்கிருந்து உடனடியாக கிளம்பிவிட்டான். மறுநாள் விடிந்ததும் காலை பேருந்து ஏறுவதற்காக கல்லடைப்பட்டியை சேர்ந்த மக்கள் பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் என் கணவன் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்து போலீசாருக்கு தகவலும் தெரிவித்திருக்கிறார்கள். போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து என் கணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினார்கள். இந்த தகவலானது என் கணவனின் உறவினர்களுக்கும் பெற்றோருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். போலீசாரும் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டார்கள். எனக்கு எதுவும் தெரியாது என நான் நாடகமாடி அதை நான் சமாளித்து விட்டேன். யாராவது முன் விரோதிகள் யாராவது இருக்கிறார்களா எனவும் கேட்டார்கள். நானும் யாரும் இல்லை என்று சொல்லி சமாளித்து விட்டேன். அப்போதுதான் எங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நபர், எங்கள் பக்கத்து வீட்டை சேர்ந்த ஒரு நபரோ போலீசாரை ரகசியமாக சங்காரித்து ஏற்கனவே அன்று இரவு எனக்கும் என் கணவனுக்கும் சண்டையிட்டதாகவும், அப்போது என்னுடைய நண்பர் ஒருவர் வந்துதான் என் கணவனை பைக்கில் அழைத்து சென்றதாகவும் போலீசாரிடம் சொல்லிவிட்டார். அதன் பிறகு போலீசார் அந்த கோணத்தில் விசாரணையை துவங்கிய போதுதான் சரவணகுமாரை போலீசார் கைது செய்துவிட்டார்கள். அவரும் என் கணவனும் ஒன்றாக மது அருந்தியது, ஒன்றாக வாகனத்தில் சென்றது என அனைத்து விஷயங்களையும் போலீசார் கண்டுபிடித்து சரவணகுமாரை கைது செய்து விசாரணை செய்யும் போதுதான் இந்த தகாத உறவுக்கு என் கணவன் இடையராக இருந்ததால் நானும் அவனும் சேர்ந்து இந்த கொலையை அரங்கேற்றியதை அவன் வாக்குமூலமாக அளித்து விட்டான். அதைத் தொடர்ந்து போலீசார் என்னையும் அதிரடியாக கைது செய்து சரவணகுமாரையும் என்னையும் சிறை நீதிமன்றத்திற்கு முன்பு ஆஜர்படுத்தி தற்போது எங்கள் இருவரையுமே சிறையில் அடைத்து விட்டனர். தகாத உறவுக்கு தடையாக இருந்த என் கணவனை நானும் காதலனும் திட்டம் தீட்டி கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.